வணக்கம். வேதங்கள்னாலே ரொம்ப பக்தி, ரொம்ப புனிதமானதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு பெண்ணை எப்படி வஷ்யம் பண்றது, எதிரிக்கு எப்படி சாபம் கொடுக்கறதுன்னு ஒரு வேதம் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அப்படி ஒரு வேதம் இருக்கு. அதுதான் அதர்வண வேதம். மத்த வேதங்களெல்லாம் பெரிய பெரிய யாகம், கடவுள்னு பேசிக்கிட்டு இருந்தப்போ இந்த ஒரு வேதம் மட்டும் சாதாரண மனுஷனோட அன்றாட பிரச்சனைகளை பத்தி பேசிச்சு. காதல், நோய், பொறாமைன்னு நம்மளோட டார்க் சீக்ரெட்ஸ பத்தி. வாங்க, இந்திய வரலாற்றோட அந்த சீக்ரெட் ஃபைல இன்னைக்கு நாம திறக்க போறோம்.
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். லவ் ஸ்பெல்ஸ், சாபம் கொடுக்கற மந்திரம்னு ஒரு வேதமா? பல வருஷம் வரைக்கும் இத ஒரு வேதமாவே ஏத்துக்கல தெரியுமா? இது வேதங்களோட பிளாக் ஷீப் மாதிரி. அப்படி என்னதான் இருக்கு இதுக்குள்ள? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சோ நம்மளோட முதல் பகுதி இரகசிய வேதம். ஏன் இது அப்படி கூப்பிடுறாங்க? ஏன்னா இது மத்த வேதங்கள் மாதிரி பெரிய தத்துவங்களையும் யாகங்களையும் மட்டும் பேசல. இது மக்கள்கிட்ட இருந்து மறைக்கப்பட்ட வேதம் இல்ல. ஆனா இது மக்களோட மனசுக்குள்ள இருக்கிற ரகசியங்களை பத்தி பேசுச்சு. அதனாலதான் இது சாதாரண மக்களோட வேதம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க ரிக்வேதத்தை ஒரு பெரிய கார்ப்பரேட் கான்ஃபரன்ஸ் மாதிரி யோசிச்சு பாருங்க. பெரிய பெரிய ஆளுங்க, புரோகிதர்கள், யாகங்கள்னு ஒரு பயங்கரமான விஐபி செட்டப். ஆனா அதர்வண வேதம் அது அப்படி இல்ல. அது ஒரு ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் வேதம். நம்மள மாதிரி சாதாரண மக்களோட அன்றாட பிரச்சனைகள், அவங்களோட சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் பத்தி பேசுற ஒரு வேதம்.
இந்த வேதத்துக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒன்னு சாந்தா, அதாவது அமைதி, ஆசீர்வாதம், நோய் தீர்க்கிறது, நல்லது பண்றது. இத ஒயிட் மேஜிக்னு சொல்லலாம். இன்னொன்னு கோரா, பயங்கரமானது, சாபங்கள், சூனியம், நம்ம ஊர்ல சொல்றமே செய்வினை, அந்த மாதிரி விஷயங்கள். இன்னைக்கும் கிராமங்கள்ல நாம இத பாக்குறோம் இல்லையா? ஆசீர்வாதத்துக்காக கோவிலுக்கு போறோம், அதே சமயம் செய்வினைக்கும் பயப்படுறோம். அந்த இரட்டைத்தன்மை இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
இந்த வேதத்தோட உண்மையான ஸ்பெஷாலிட்டியே அதோட ஸ்ட்ரீட் ஸ்மார்ட் அப்ரோச் தான். இது வானத்துல இருக்கிற கடவுள பத்தி மட்டும் பேசல, தெருவுல வாழ்ற மனுஷனுக்கு அவனோட அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத பத்தி தான் பேசுச்சு. ரொம்ப பிராக்டிக்கல்.
நம்ம ஊர்ல, குறிப்பா சென்னையில, ட்ரெயின்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் இந்த போஸ்டர்களை பார்த்திருப்போம் இல்லையா? வஷ்யம் செய்து தரப்படும், செய்வினை நீக்கப்படும்னு. அந்த கான்செப்டோட ஆணி வேரே இந்த அதர்வண வேதம் தான். யோசிச்சு பாருங்க, ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு அப்புறமும் இந்த வேதத்தோட தாக்கம் நம்ம தெருக்கள்ல உயிர்ப்போட இருக்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
இதுல ஸ்திரிகர்த்தனின்னு ஒரு செக்ஷனே இருக்கு. அதுதான் ஒரிஜினல் லவ் ஸ்பெல்ஸ். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது மனுஷனுக்கு ஆசை, பொறாம எல்லாம் இருக்கும்னு ரொம்ப இயல்பா ஏத்துக்குது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு ஒரு வழி காட்டுது.
சரி, மந்திரம் வசியம்னு பேசுனது போதும். இப்போ இந்த வேதத்தோட இன்னொரு முக்கியமான பக்கத்தை பாப்போம், மருத்துவம். நம்ம Paati Vaithiyam, ஆயுர்வேதம்னு பெருமையா சொல்றோம்ல, அது எல்லாத்துக்கும் தாத்தா யாருன்னு கேட்டீங்கன்னா பதில் இந்த அதர்வண வேதம் தான். இதுதான் முதல் மெடிக்கல் டெக்ஸ்ட் புக்.
அந்த காலத்துல எக்ஸ்ரே, ஸ்கேன்லாம் கிடையாது. அதனால நோய்களை ஒரு அரக்கன் இல்லனா ஒரு பேய் மாதிரி பர்சானிஃபை பண்ணாங்க. உதாரணமா மலேரியா காய்ச்சல தக்மன்னு சொன்னாங்க. அது உடம்ப நடுங்க வைக்கிறதுனால அதை நடுங்கும் ஆள்னு கூப்பிட்டாங்க. எப்படி ஒரு கற்பனை பாருங்க.
இப்ப மஞ்ச காமாலைக்கு இவங்க செஞ்ச ட்ரீட்மெண்ட்ட பாருங்க. இது ஒரு கலர் மேஜிக் மாதிரி இருக்கும். முதல்ல மஞ்சள் நோயே நீ இந்த உடம்ப விட்டு மஞ்சள் சூரியனுக்குள்ளேயும் மஞ்சள் கிளிக்குள்ளேயும் போன்னு மந்திரம் சொல்வாங்க. அப்புறம் நோயாளிக்கு ரத்தம் திரும்ப வரணும்னு சொல்லி அவங்கள ஒரு சிவப்பு துணியால மூடுவாங்க. கேக்குறதுக்கு வினோதமா இருந்தாலும் இதுதான் குரோமோதெரபின்னு சொல்லப்படுற கலர் தெரப்பியோட ரொம்ப ரொம்ப ஆரம்ப வடிவம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த வேதத்தோட ஒரிஜினல் பவர் பேங்க், அதாவது தாயத்துகளோட சயின்ஸ். ஆமா, நாம இன்னைக்கு கழுத்துலயும் கையிலயும் கட்டுற தாயத்து இருக்கே, அது அவங்க வெறும் கயிறா பார்க்கல, ஒரு ஏன்ஷியன்ட் டெக்னாலஜியா பார்த்தாங்க. அதர்வண வேதத்துல இத மணிபந்தனான்னு சொல்றாங்க. மணினா ஒரு கல் அல்லது தாயத்து. அது வெறும் நகை இல்ல, அது மந்திரங்களால சார்ஜ் செய்யப்பட்ட ஒரு பேட்டரி மாதிரி. அம்புகளிடமிருந்தும் கெட்ட சக்திகள் கிட்ட இருந்தும் நம்ம காப்பாத்துற ஒரு பவர் பேங்க்.
சோ நீங்க கையில ஒரு கயிறு கட்டினாலும் சரி, உங்க அண்ணனுக்கு ராக்கி கட்டினாலும் சரி, நீங்க பயன்படுத்துறது ஒரு ஏன்ஷியன்ட் அதர்வண டெக்னாலஜி. இது ஒரு ஆஹா மோமெண்ட் இல்லையா?
சரி, இவ்ளோ சாதாரண விஷயங்களை பேசுற இந்த வேதம் பெரிய யாகங்களுக்கு எப்படி யூஸ் ஆச்சு? அங்கதான் ஒரு சூப்பரான கான்செப்ட் வருது. அதர்வண வேதம் தெரிஞ்ச புரோஹிதர் அந்த யாகத்தோட சிஸ்டம் அட்மின் இல்லனா ஐடி கை மாதிரி வேலை பாப்பார்.
பாருங்க, பெரிய யாகம் நடக்கும்போது மந்திரம் சொல்றவங்க ஏதாவது சின்ன தப்பு பண்ணிட்டா கூட மொத்த யாகமும் வேஸ்ட் ஆயிடும். ஆனா அதர்வண வேதம் தெரிஞ்ச இந்த பிராமண புரோகிதர் மட்டும் அமைதியா உட்கார்ந்திருப்பார். எங்கேயாவது தப்பு நடந்தா உடனே ஒரு பேட்ச் மந்திரத்தை யூஸ் பண்ணி அதை சரி பண்ணிடுவார். மொத்த ரிச்சுவல் சர்வரும் கிராஷ் ஆகாம பாத்துக்கிற ஐடி கை அவர்தான். செம்ம இல்ல?
இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாமே இந்தியாவுக்குள்ள நடந்த விஷயங்கள். ஆனா இப்போதான் இந்த கதையோட கிளைமாக்ஸ்க்கு வரும். ஒரு செம்ம குளோபல் ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் நடுவுல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு ஆச்சரியமான கனெக்ஷனை இப்ப பார்க்க போறீங்க.
அதர்வண வேதத்துல உடைந்த எலும்பை சரி செய்ய ஒரு மந்திரம் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, எலும்புடன் எலும்பு சேரட்டும், தோலுடன் தோல் சேரட்டும். இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இத பாருங்க. கிட்டத்தட்ட அதே காலகட்டத்துல 10ஆம் நூற்றாண்டு ஜெர்மனில ஒரு குதிரையோட உடைந்த காலை சரி செய்ய ஒரு மந்திரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன சொல்லுதுன்னா, எலும்போடு எலும்பு, ரத்தத்தோடு ரத்தம். என்ன ஒரு ஆச்சரியம், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குல்ல?
இது வெறும் கோஇன்சிடென்ஸ் கிடையாது. இது என்ன காட்டுதுன்னா, நம்ம முன்னோர்கள் உலகம் முழுவதும் ஒரு பொதுவான மூல ஞானத்தை, ஒரு ரூட் விஸ்டம பகிர்ந்துக்கிட்டாங்க. இடம் வேற, மொழி வேற, ஆனா லாஜிக் ஒண்ணுதான்.
அப்போ ஃபைனலா இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? அதர்வண வேதம் வெறும் செய்வினை சூனியம் பத்தி பேசல. அது 50% மருத்துவம், 50% பாதுகாப்பு. ஆயுர்வேதத்தோட ஆணிவேரே இதுதான். திருஷ்டி சுத்துறதுல இருந்து ராக்கி கட்டுறது வரைக்கும் நம்ம அன்றாட பழக்கங்கள்ல இது கலந்திருக்கு. இது உலகத்தை விட்டு ஓடி போக சொல்லல, இந்த உலகத்துல எப்படி பாதுகாப்பா உயிர் வாழணும்னு சொல்லி கொடுக்கிற ஒரு சர்வைவல் மேனுவல்.
நாம அடிக்கடி மூடநம்பிக்கைன்னு சில விஷயங்களை கிண்டல் பண்றோம். ஆனா யோசிச்சு பாருங்க, 3000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளான கிருமிகளையும் வைரஸ்களையும் அவங்க கிட்ட இருந்த சிறந்த கருவிகளான மூலிகைகளையும் நம்பிக்கைய வச்சு எதிர்த்து போராடினாங்க. நீங்க இன்னைக்கு மாத்திரை போட்டாலும் சரி, கையில ஒரு நூலை கட்டினாலும் சரி, ரெண்டுக்குமான நோக்கம் ஒண்ணுதான், நாம பாதுகாப்பா இருக்கோம்னு உணர்றது. அந்த நம்பிக்கை, அதுதான் இந்த நான்காவது வேதத்தின் உண்மையான சக்தி.